பாரேன்.
லைவ் ஓனர் உங்களுக்கு தான் சொல்றாங்க. கதவுலாம் சாத்திருக்கு பார்த்தீங்களா? நான் வெளில தள்ளப்பட்டுட்டேன். யாரையும் தொல்லை பண்ணக்கூடாது.
இப்பதான் தெரியுதா? இவ்வளவு நேரம் தெரியலையே. அட கடவுளே.
இந்த கருமத்துக்கு தான் ஓனர் உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னேன்.
இந்த கருமத்துக்கு தான் நான் வராம இருக்கேன். ஏ ஜன்னி, என்னாச்சு இப்போ? எதுக்கு என்னாச்சு? ஐயோ,
எனக்கே பைத்தியம் முடிச்சிரும் போல. இதெல்லாம் என்னப்பா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறீங்க.
நல்லாதானே இருந்துச்சு இவ்வளவு நேரம், இப்ப என்னாச்சு?
பூச்சி ஒரு நாள் வாசல்ல தான் உட்காருவீங்கன்னு என் வாழ்த்து. சீ வாய மூடு. அங்க பாரு எய்த்து வீட்டுல தெரியலையா? அது எங்கேயோ போகுது. இதெல்லாம் எங்க வீட்டு தெரு பூச்சி. போறேன்ப்பா. என்னப்பா சண்டை போட்டே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும். ஐ சூப்பரா இருக்கு. லட்டு அவர்தான் ஜீசஸா? நீங்களாம் நெருங்க கூட முடியல. கர்த்தரே என்னை மட்டும் ஆசீர்வதியுங்கள். நனையவே தோன்றினார். இது என்னது எண்ணெயா? ஆமென். லட்டு அவர்தான் ஜீசஸான்னு கேட்டிருக்காங்க. ஆமென். ஆமென்னா இவங்க என்ன ஜாலியாக பேசுவாங்க, நான் பேசுவேன். இவங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை. ஜாலியாக தானே பேசலான்னு வந்தோம். ஏன் இப்படி மூடா இது பண்றீங்க? அது என்ன உங்களுக்கு தெரியாது. இனிமே எல்லாம் சின்ன பிள்ளை. எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு. பை. ஆமா.
ஜென் விடு ஜென், இப்ப என்ன பிரச்சனை ஜென்? நான் சும்மா ஃபன்னுக்கு தானே ஜென் பேசிட்டு இருந்தேன். இந்த வா சாமி கும்பிட்டுக்கோ. சரி விடு, ஸ்பேனர் எடுத்துடலாம், நீ பேசு, சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல. ம். ஏய்.